srisankaratv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூலை மாதம் 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, ரொம்ப ஒரு அற்புதமான நாளுங்க. இன்னைக்கு கிரக சேர்க்கையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரிஷபத்தில் குரு செவ்வாய் சந்திரன் இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு காம்பினேஷன். ஸோ குரு சந்திர யோகம்னு சொல்லலாம், இல்லைன்னா சந்திர மங்கள யோகம்னு சொல்லலாம், குரு மங்கள யோகம்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாளில் இந்த செவ்வாய்க்கிழமை எந்த தெய்வத்தை வணங்கலாம், இன்னைக்கு யாரை வணங்கினால் நமக்கு நல்லது கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியின் இறுதியில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கை அப்படிங்கிறது குடும்பத்தில் ஏற்கனவே நமக்கு பிரச்சனை இருக்குது, என் குடும்பம் சதறி இருக்குது, இதெல்லாம் ஒன்று சேர்க்கறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா இன்னைக்கு உங்களுடைய பிரார்த்தனைகளை செய்யலாம் உங்கள் குலதெய்வத்திற்கு தான். ஸோ எப்பொழுதுமே விநாயகருக்கு முதல்ல பிரார்த்தனை பண்ணிவிட்டு அப்புறம் குலதெய்வத்திற்கு பிரார்த்தனை பண்ணால் நம்மளுடைய எண்ணங்கள் கண்டிப்பாக நிறைவேறும். ஸோ மேஷராசி அன்பர்கள் இன்னைக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு மிஷின் இதுதான் நான் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா குடும்ப ஒற்றுமைக்காக இந்த நாளை நீங்கள் தாராளமாக பிரார்த்தனைகளை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு 5ல் புதன் சுக்கிரன் சூரியன் இருக்கிறதுனால பூர்வ புண்ணிய பலம் நல்லா இருக்குது. பாக்கியமும் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கிறதுனால எடுத்த காரியம் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். பாக்யநாதன் குரு உங்களுக்கு சந்திரன் செவ்வாயோட இருக்காரு, அதுவும் குடும்பஸ்தானத்தில். குலதெய்வ பிரார்த்தனையும் அன்னதானமும் இன்று செய்யலாம். ரிஷபராசி அன்பர்கள், சூப்பரான ஒரு டே இன்னைக்கு இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியிலேயே குரு செவ்வாய் சந்திரன் 3 பேருமே இருக்கா. ஸோ இந்த குரு செவ்வாய் சந்திரன், அதுவும் சந்திர பகவான் கிருத்திகா நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறாரு. செவ்வாய்க்கிழமை இந்த கிருத்திகா நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த சந்திர பகவான் குருவோடையும் செவ்வாயோடையும் சேர்ந்து அவர் டிராவல் பண்ணுறதுனால சந்திர மங்கள யோகம், குரு சந்திர யோகம், அதே போல் குரு மங்கள யோகம். அதனால் எல்லா யோகத்தையும் மொத்தமாக இந்த ரிஷபராசிக்காரர்கள் தான் இன்றைக்கி எடுத்துன்னு இருக்காங்க. நீங்கள் இன்றைய நாளில் அவசியம் செவ்வாய்க்கிழமை ஒரு அம்மன் ஆலய வழிபாடை செய்யலாம். இன்னைக்கு ராகு காலத்தில் துர்கையை பிரார்த்தனை பண்ணலாம். இன்னைக்கு அவசியம் ஒரு பத்ரகாளி அம்மன் ஆலயத்திற்கு சென்று எலுமிச்சம்பழம் மாலை சாற்றி அர்ச்சனை செய்யுங்க. முடிஞ்சால் அது சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பெரிய ஆலயமாக போங்க. இப்போது இந்த வக்ரகாளி அம்மன்லாம் இன்னைக்கு ரொம்ப விசேஷமான ஒரு நாள். ஸோ வக்ரகாளி அம்மன் கோயில் போகலாம். அம்பகரத்தூர் காளி சமயபுரத்தம்மனை வணங்கலாம். அதே மாதிரி உறையூரில் இருக்கக்கூடிய வெக்காளி, இப்படிப்பட்ட தெய்வங்களை வழிபாடு செய்யும்போது உண்மையிலேயே நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கிடைக்கும்.
மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு மிதுன ராசி நேயர்களுக்கு உங்க சத்ருக்களினுடைய நாசம் பண்ணணும் அப்படின்னா இந்த நாளை நீங்க தாராளமாக தேர்ந்தெடுக்கலாம். முருகப்பெருமானினுடைய வழிபாடை பண்ணுங்க. அகோரமூர்த்திக்கு வேண்டிக்கோங்க. சத்ரு சம்ஹார மூர்த்தியான இந்த அகோரமூர்த்தி வந்து திருச்செந்தூர்ல வந்து இருக்காரு. ஸோ முடிஞ்சால் திருச்செந்தூர் சென்று அங்கே வந்து சம்ஹார மூர்த்தியை நீங்கள் தாராளமாக வணங்கலாம். அவசியம் இன்னைக்கு கந்த சஷ்டி கவசம் படித்து முருகன் ஆலயம் சென்று ஒரு நல்ல அரளி மாலையை வாங்கி போடுங்க சுவாமிக்கு. பச்சை பட்டு உடுத்தி இன்னைக்கு நீங்கள் முருகனை வந்து வழிபடலாம். உங்களுடைய எண்ணங்கள் வந்து நிறைவேறும். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் லாபத்தில் இருக்காருங்க. அதனால செவ்வாயோடையும் குருவோடையும் இருக்கிறதுனால இந்த கடகராசிக்காரர்களுக்கும் இன்னைக்கு எடுத்த காரியத்தில் வெற்றி உண்டு. ஜென்ரலாக இந்த 8ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறது கடகராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவி அதாவது உடல் ஆரோக்கிய குறைபாடுகள், இல்லைன்னா ஏதாவது சண்டை சச்சரவுகள், இல்லை பிரிவினைகள் இப்படி இருக்கும். அதனால் இன்றைய நாளில் நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல சிவன் அம்பாள் ஆலயத்திற்கு போயிட்டு வஸ்திரம் சாத்தி அபிஷேகம் செய்து நல்ல ஒரு அர்ச்சனையை பண்ணிட்டு வாங்க. இல்லாதப்பட்ட கோவிலுக்கு போய் பண்ணுங்க. இது வந்து நமக்கு ஆத்ம திருப்தி தருவதோடு மட்டுமல்லாமல் ஒரு ஆலயத்திற்கு நம்ம இல்லாத ஆலயத்திற்கு செஞ்சோம் அப்படிங்கிற ஒரு மன ஆறுதலும் இருக்கும். ஸோ உங்கள் ஊர்லேயே எத்தனையோ பராமரிப்பு இல்லாத ஆலயங்கள் இருக்கும். அந்த மாதிரி ஆலயங்களை பார்த்து நெய் தானம் செய்கிறது, வஸ்திர தானம் செய்கிறது, அந்த மடப்பள்ளிக்கு வந்து ஏதாவது கைங்கரியம் பண்ணுறது, அந்த மாதிரி பார்த்து பண்ணுங்க கடகராசி அன்பர்கள். சிம்மராசி நேயர்கள், இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்கு எதிர்பாராத வெற்றிகளும் எதிர்பாராத நல்ல செய்திகளும் வரும். 10ஆம் இடத்தில் செவ்வாய் சந்திரன் குரு இருப்பதனால் இட மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். இப்போ நீங்கள் டிரான்ஸ்ஃபர்ஸ்லாம் எதிர்பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு ஐயோ இந்த இடத்துக்கு வந்துருச்சா அப்படிங்கிற ஒரு சின்ன அதிர்ச்சியும் இருக்கும். பட் பரவாயில்ல, 2 வருஷமாக இருந்தது இன்னைக்கு வந்துருச்சே அப்படிங்கிறதும் உங்களுக்கு இருக்கலாம். ஸோ வரக்கூடியதை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு. இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சில செலவுகளும் காத்திருக்கிறது. செவ்வாய்க்கிழமையான இன்றைய நாளில் நீங்கள் வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றி உங்களினுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றிக் கொள்ளலாம். கன்னிராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு படு சூப்பரான ஒரு டேன்னு சொல்லலாம். குரு செவ்வாய் சந்திரன் பாக்கியத்தில் இருக்கிறாங்க. லாபத்துக்கான சூரிய பகவான் உங்களுக்கு 10ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். பாக்யநாதனும் 10ஆம் இடத்தில். அதனால் புதிய வேலை வாய்ப்பு, வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஏதாவது கிடைக்கணும்னா நீங்கள் அதையும் ட்ரை பண்ணலாம். ஏன்னா லாபத்தில் இருக்கக்கூடிய புதன் சுக்கிரன் சூரியன் 10க்கு அதிபதியான புத பகவான் லாபத்தில் இருக்கிறதுனால வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மாற்றங்களை நீங்கள் இன்றைய நாளில் முயற்சி செய்தால் வெற்றி உண்டு.
துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். ஸோ குரு செவ்வாய் சந்திரன் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த துலாம் ராசி நேயர்கள் கொஞ்சம் உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்தில் புதன் சுக்கிரன் சூரியன் இருக்கிறதுனால வேலை விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். இருந்த போதிலும் சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் அவ்வப்போது வந்து போகலாம். செவ்வாய்க்கிழமையான ஆடி செவ்வாயான இன்றைய நாளில், அதுவும் செவ்வாய் உங்களுக்கு 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்து குரு சந்திரனுடன் இருப்பதனால் உங்களினுடைய குலதெய்வத்தையே வணங்குவதும் எல்லை தெய்வ வழிபாடுகளையும் இன்றைய நாளில் மேற்கொள்ளவும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஒரு சூப்பர் டூப்பர் டேன்னு சொல்லலாம். காதல் வாழ்க்கை வெற்றி அடையும். திருமணத்திற்கான பரிகாரங்களை இன்றைய நாளில் மேற்கொள்ளலாம். திருமண தடை இருப்பவர்கள், திருமண பண்ண முடியலையே அப்படிங்கிற கவலை இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்றைய நாளில் பரிகாரங்கள் செய்ய வெற்றிகள் உண்டு. முருகப்பெருமானினுடைய வழிபாடு இன்று உங்களுக்கு வெற்றியை தரும். வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய முருகன் ஆலயம் சென்று வழிபாடுகளை செய்யலாம். தனுசு ராசி அன்பர்கள், 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானும் மற்றும் பாக்யநாதன் சூரியன் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதும் தனுசு ராசி நேயர்களுக்கு சின்ன சின்ன ஏமாற்றங்களை கொடுக்கலாம். செவ்வாய்க்கிழமையான இன்றைய நாளில் வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வணங்க எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடலாம். மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மிகவும் சந்தோஷமான நாளாக அமைகிறது. 5ஆம் இடத்தில் குரு செவ்வாய் சந்திரனின் இந்த சஞ்சாரங்கள் குழந்தை பாக்கியங்கள் எதிர்பார்த்தோருக்கு நல்ல செய்திகள் வரலாம். குழந்தை பாக்கியம் வேண்டுவோரும் இன்றைய நாளில் பரிகாரங்களை மேற்கொள்ளலாம். 5 நபர்களுக்கு அன்னதானம் செய்து நீங்கள் முருகன் ஆலயம் சென்று முருகனுக்கு மாலை சாற்றி அர்ச்சனை செய்ய எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. மருத்துவ செலவுகள் இது நாள் வரையில் பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடு இருந்தவர்களுக்கும் நல்ல செய்திகள் வரும். கும்பராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் கும்பராசி அன்பர்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். கடன் பிரச்சனை தீர்வதற்கும் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்வதற்கும் இன்றைய நாளை நீங்கள் தேர்ந்தெடுத்து பரிகாரங்களை மேற்கொள்ளலாம். வாராகி அம்மனினுடைய வழிபாடும் வராகரையும் இன்று பிரார்த்தனை செய்ய எடுத்த காரியத்தில் வெற்றி உண்டு. பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் வேலையில் நமக்கு கூடவே இருந்து குழி பறிக்கக்கூடிய நபர்கள், வேலையில் நமக்கு நிறைய பிரச்சனைகள், மறைமுக எதிரிகள், இதில் சம்பந்தப்பட்டு இருப்பவர்களுக்கு இன்றைய நாளில் வாராகிக்கு மஞ்சள் மாலை சாற்றி அர்ச்சனை செய்வோம். வராகருக்கு வராக கவச்சம் படித்து லக்ஷ்மி வராகரை பிரார்த்தனை செய்யலாம். வராகருக்கு இன்றைய நாளில் நீங்கள் ஆலயம் இருந்தால் அரிசி மற்றும் வெல்லம் தானம் செய்வது நல்லது.
மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். பாக்யநாதன் செவ்வாய் குரு சந்திரனுடன் சேர்ந்து 3ஆம் இடத்தில் இருப்பது வெற்றியை தரும். வண்டி வாகனங்கள் வாங்குவது, வீடு வாங்குவது, இதில் சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் இருப்பவர்கள் இன்றைய நாளில் நீங்கள் சப்தகன்னியை வழிபாடு செய்யலாம். ஆடி செவ்வாய்க்கிழமையான இன்றைய நாளில் சப்தகன்னி வழிபாடுகள் உங்களுக்கு சிறந்தது. ஆலயங்களுக்கு அரிசி, வெல்லம், பருப்பு இவை தானமாக கொடுக்க கிரக தோஷங்கள் தீரும். மேலும் இன்றைய நாளில் அன்னதானங்களும் மேற்கொள்ளலாம். அம்மன் ஆலயத்தில் பத்ரகாளி அம்மனுக்கு இன்று எலுமிச்ச மாலை சாற்றுவதோ அல்லது எலுமிச்சம்பழ சாதம் நெய்வேத்தியம் செய்து அதை தானம் செய்வதோ மீனராசி நேயர்களுக்கு கிரக தோஷங்கள் தீரும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
இன்றைய கிரக நிலையில் ரிஷபராசியில் குரு, சந்திரன், செவ்வாய் இந்த கிரக சேர்க்கை பற்றி விரிவாக கூறவும்.
பொதுவாகவே குருவும் சந்திரனும் சேர்ந்தாலே ரொம்ப பலம். இன்னைக்கு சந்திரன் உச்சபலம் பெற்றிருக்கிறாரு. அண்டு குரு பகவான் செவ்வாயோடையும் சந்திரனோடையும் சேர்ந்திருக்கிறதுனால பொதுவாகவே 12 ராசிக்காரர்களுக்குமே ஒரு இப்போ தெய்வங்களுக்குன்னு சில நாட்கள் இருக்கும், சில நேரங்கள் இருக்கும். இப்போ நம்ம எல்லா நாட்களையும் பரிகாரங்கள் பண்ணுறதுல எல்லா நாட்கள்லையும் நம்ம நேரம், காலம், அதற்கு லக்னம்லாம் குறித்து தான் பண்ணுறோம். ஒரு கல்யாணமாக இருக்கட்டும், இல்லைன்னா கிரகப்பிரவேசம் பண்ணுறது, குழந்தைக்கு நம்ம காது குத்துறது, இப்படி எல்லாத்துக்குமே நல்ல நேரம் காலம் பார்த்து பண்ணுறோம். இப்போ நம்ம ஒரு நாள் அப்போ இன்னைக்கு நம்மளுடைய மனசில் இருக்கக்கூடிய எண்ணத்தை போய் தெய்வத்துக்கிட்ட சொல்லலாம், இல்லை குலதெய்வத்துக்கு இருக்குன்னு ஒரு பிரார்த்தனை பண்ணலாம். இப்போ உங்கள் ஜோசியக்காரங்களாம் சொல்கிறாங்கல்ல, குலதெய்வம் போய் பாருங்க, குலதெய்வம். இப்போ ஜென்ரலாக அமாவாசை பௌர்ணமிங்கிறது அது சந்திரனுக்கு உண்டான நாள், சூரியனுக்கு உண்டான நாள்னு இருக்கிறச்சு. குரு பகவான் இன்றைய நாளில் இன்னைக்கு நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, இது செவ்வாய் யாரோட சேர்ந்துருக்காங்கன்னா சந்திரனோட சேர்ந்துருக்காங்க. இதை என்ன சொல்கிறோம், சந்திர மங்கள யோகம்னு சொல்கிறோம். ஸோ இந்த சந்திரன் குருவோட சேர்ந்தாலும் பெரிய பலம். ஒரு யானையும் ஒரு சிங்கமும் சேர்ந்தால் எப்படியோ கஜகேசரி யோகம்னு சொல்கிறோம் இதை. அப்போது இந்த கஜகேசரி யோகத்துடன் சேர்ந்து மங்களம் இந்த செவ்வாயும் சேர்ந்திருக்கிறதுனால நம்ம இன்னைக்கு தெய்வ காரியங்கள் செய்வதற்கு உகந்த நாள். எல்லாருமே குலதெய்வத்தை வணங்கலாம். யாருக்கு பிரச்சனைகள் இல்லை, இல்லை யாருக்கு மனக்குறைகள் இல்லை இல்லையா? ஸோ இது எல்லாத்தையும் யார்கிட்ட நம்ம போய் கொட்ட முடியும்னா நம்மளுடைய குலத்தை காக்கக்கூடிய தெய்வம் தான். நமக்கு இஷ்ட தெய்வம் 1000 இருந்தாலும் குலதெய்வம் அனுகிரகம் இல்லாமலோ அல்லது குலதெய்வம் நம்ம கூடவே இருந்து அனுகிரகம் பண்ணாலோ, அப்படி இன்றைய நாளில் நம்ம போய் குலதெய்வத்தை பிடிச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த தெய்வம் நமக்கு கண்டிப்பாக அந்த கடாட்சத்தை கொடுத்தே ஆகணும். அதனால தான் இன்றைய நாள் மிகவும் சிறப்புன்னு நான் சொன்னேன். ஸோ நீங்களும் உங்கள் குலதெய்வத்தை இன்றைக்கி பிரார்த்தனை பண்ணுங்கள். என்ன முடிஞ்சதோ வீட்டிலே இருக்க இடத்துல இருந்தால் கூட ஏதாவது பிரார்த்தனை பண்ணி சின்னதாக நைவேத்தியத்தை செய்யலாம். இந்த நாளை மிஸ் பண்ணாமல் குலதெய்வத்தை நாம் பிரார்த்தனை பண்ணலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.